நம்மளுடைய சைட்டில் பார்த்திங்கன்னா சென்ட்ரிங் அடித்து கம்பி கட்டி முடிச்சிட்டாங்க. ரூஃப் காங்கிரீட்டுக்கு தயாராக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எலக்ட்ரிஷியன் வந்து எலக்ட்ரிக்கல் பைப் வச்சிட்ருக்காங்க. எலக்ட்ரிக்கல் பைப் வைக்கும்போது என்ன கன்சர்ன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ரூஃப் பைப் ரூஃப் காங்கிரீட் போடுற போது எல்லா விதமான எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸையும் எப்போவுமே நம்ம பிளான் பண்ணிக்கணும். ஸோ எலக்ட்ரிக்கல் ட்ராயிங்ஸ் இருக்குது, பிரத்யேகமாக இன்ஜினியர்ஸ்ட்டை ட்ராயிங்ஸ் போட்டு கொடுப்பாங்க. நம்ம சைட்டில் பார்த்திங்கன்னா நம்ம நம்மளுடைய எலக்ட்ரிஷியன்ட்ட ஸோ எங்கெங்கே பாயிண்ட்ஸ்னு சொல்லிடுவோம். கிளைண்ட்ஸுக்கு எங்கெங்கே பாயிண்ட்ஸ் தேவைன்ற ஒரு பேசிக்ஸை வந்து அவங்களுக்கு புரிய வச்சு அந்த பாயிண்ட்ஸை நம்ம போட்டுருவோம். சில கிளைண்ட்ஸுக்கு வந்து அதை தெரியாமல் இருக்கும். நம்ம ஒரு பெட்ரூம்க்கு என்ன தேவை, ஹாலுக்கு என்ன தேவை, கிச்சனுக்கு என்ன தேவை, நெசசிட்டி என்ன தேவைன்ற விஷயங்களை நம்ம என்ன செய்வோம், கரெக்டாக வந்து இன்டிமேட் பண்ணிடுவோம். இன்டிமேட் பண்ணிவிட்டு அதுக்கான பாயிண்ட்ஸை நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். நம்மளோட எலக்ட்ரிஷியன்ஸை வந்து இப்போ ரூஃப் காங்கிரீட்டுக்கான எலக்ட்ரிக்கல் பைப் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பாயிண்ட்ஸை பாருங்கள், அதுக்காக உடச்சிட்ருக்காங்க பாயிண்ட்ஸ்லாம். ஸோ இது பார்த்திங்கன்னா வரண்டா, hall, dining, kitchen. So two bedrooms, ரெண்டு பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டு. ஸோ எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு லோட் பேரிங் குண்டுகள் வச்சு கட்டினது. ஸோ அதான் எந்த விதமான பீம்ஸும் கிடையாது பாருங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா பாயிண்ட்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. டென் எம்எம் எயிட் எம்எம் தான் அந்த சென்ட்ரிங் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எலக்ட்ரிக்கல் பைப் வைக்கும்போது கண்டிப்பான முறையில் குவாலிட்டியான பைப்பை யூஸ் பண்ணணும், பிராண்டட் தான் யூஸ் பண்ணணும். ஸோ பாருங்கள், நம்ம இந்த பிராண்டட்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஜெனிகோல் சொல்லக்கூடியது இந்த பைப்ஸு நல்லாவே குவாலிட்டியாக இருக்கும். நம்மளுடைய எலக்ட்ரிஷியன் வசந்து அடிச்சு அடிச்சிட்ருக்காப்புல. எலக்ட்ரிக்கல் பைப் பார்க்கணும். ஸோ இது வந்து ஃபேன் பாக்ஸு. ஸோ பழைய காலத்தில் ஃபேன் ராடு மாதிரி தான் இருக்கும், இப்போ பாக்ஸாகவே வந்துடும். இது அந்த ஃபேன் பாக்ஸு. ஸோ இந்த பைப் பாருங்கள், எலக்ட்ரிக்கல் பைப் வைக்கும்போது மேலே மிஷினரி கொண்டு வருவாங்க. ஸோ பைப் வந்து உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடஞ்சிச்சுன்னா ஒயரிங் பண்ணும்போது உள்ளே போகாத, அப்போது சீலிங் அங்கிட்ட உடைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஸோ நம்ம வந்து குவாலிட்டியான பைப் வைக்கணும். மிஷின் ஏறினாலும் உடையாமல் இருக்கிற பைப்பாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் ஒரு பைப்பை நம்ம வந்து காமிக்கிறோம் பாருங்கள், அதனுடைய குவாலிட்டிஸ் எப்படி இருக்குன்னு. உதாரணமாக இந்த பெண்டை மிதி இந்த பெண்டை மிதித்து காமிக்கிறோம். உடையுமா உடையாதான் நீங்களே பாருங்கள். மேலே ஏறி ஃபுல் லோடு கொடுக்குறேன், உடையாது, எந்த விதமான கிராக்ஸும் இருக்காது. இது குரு பெண்டுன்னுவாங்க. ஸோ நம்ம ஏரியாலே கிடைக்கக்கூடிய பெண்டு. ஸோ நம்ம வெயிட்டு கிட்டத்தட்ட எண்பது கிலோ வெயிட்டுமே தாங்கக்கூடியது. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு எலக்ட்ரிக்கல் பைப்ஸுமே நம்ம இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள்ஸ்க்கு இந்த எலக்ட்ரிக்கல் பைப்பில் ஒரு பைப்பை எடுத்து செக் பண்ணி பார்த்துருவோம், இது உடையுதா உடையலையா. ஸோ ஏறி நிற்கிறேன், என்னோடய அண்டர் ப்ரெஷரையும் புஷ் பண்ணி உடைக்க ட்ரை பண்ணுறேன். பட் எந்த விதமான உடையும் உடையாது. ஸோ நம்மளுடைய ஒரு எண்பது கிலோ நூறு கிலோனாலும் எதுவும் உடையாது. ஸோ அந்த மாதிரி பிராண்டட்ஸ் தான். அட்லஸ் பைப் நம்ம ஏரியாலே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஸோ அதை தான் யூஸ் பண்ணுறோம். எதுவுமே உடையாது. Heavy thickness, so super thickness pipe தான் நம்ம யூஸ் பண்ணணும். எவ்வளோ அமுக்கினாலும் உடையாத பைப்பு. ஸோ இந்த மாதிரி பைப்பு யூஸ் பண்ணிங்கன்னா காங்கிரீட் போடும்போது அந்த டென்ஷனும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி பெண்டு, அவனுடைய பெண்டு, ஸ்பாட்லைட் பாக்ஸு எல்லாமே யூஸ் பண்ணிக்கணும். இதுதான் spotlight box. So group bend இந்த ப்ராடக்ட்ஸ் நல்லாவே இருக்கும். பெரிய இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபிட்டிங்ஸுமே குவாலிட்டியாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு டென்ஷன்ஸ் கிடையாது. Spotlight box, depth box, bend, so இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதே பிராண்ட்லேயுமே பார்த்திங்கன்னா அஸ்ட்ரல்லையுமே இருக்குது. ஸோ ஆங்கரில் இருக்குது. ஸோ அது இன்னும் குவாலிட்டியாக இருக்கும். அது சுற்றியில் வச்சாலும் உடையாது. அந்த பிராண்ட்னு பார்த்திங்கன்னா அதுவே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபேன் பாக்ஸு, அது ஃபேன் பாக்ஸு. ஸோ இதெல்லாம் ஜங்ஷன் பாக்ஸு ஜாயின் பண்ணுறதுக்கு வயரிங். ஸோ நம்ம இந்தியன் மெத்தடில் பார்த்திங்கன்னா இந்தியன் ஸ்டாண்டர்ட் மெத்தடில் ரூஃபில் தான் பைப் வைப்பாங்க. இதே இது அப்ராடில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தர ஃப்ளோரிங்கில் வச்சுருவாங்க. ஸோ எல்லாமே ஒரு பெஸ்ட் மெத்தட் தான். ஸோ ரூஃபில் வைக்கிறதுனால அவங்களுடைய எலக்ட்ரிக்கல் பைப் வைக்கிறதுனால குவாலிட்டி குறையுமான்னு கேட்டால் கண்டிப்பாக குறையாது, எந்த வித பயமும் கிடையாது. ஸோ இதுதான் இந்தியன் ஸ்டாண்டர்டு. இது அப்ராட் ஃபாரினில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தர டைல்ஸ் போடுற தரையில் வைப்பாங்க. ஸோ ரெண்டுமே சேம் மெத்தடு தான். ரெண்டு பண்ணாலுமே ரெண்டுமே சேம் எக்ஸ்பென்ஸ்லாம் வந்து நிற்கும். ஸோ இது கொஞ்சம் பெஸ்ட்டு மெத்தடு. அதை விட வயரிங் இழுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சிலர் வந்து சொல்யூஷன்ஸ் போடுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா சொல்யூஷன் ஜாயின் பண்ணுறதுக்கு சொல்யூஷன் யூஸ் பண்ண மாட்டோம். எலக்ட்ரிக்கல் பைப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு கப்ளர் யூஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவோம்னா இந்த மாதிரி டேப் யூஸ் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி டேப் யூஸ் பண்ணிங்கன்னா பெஸ்ட்டு. ஸோ எலக்ட்ரிக்கல் பைப் போடும்போது கண்டிப்பான முறையில் ஒவ்வொரு ஸ்பாட்லைட் பாக்ஸ் கீழேயும் அட்டை வைக்கணும். டெப்த் பாக்ஸ் கீழேயும் அட்டை மண் வைக்கணும். அப்புறம் சீலிங் பிளாஸ்டிங் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த கீழேருந்து பார்க்கும்போது தெரியும் பூசும்போது, இல்லைன்னா தெரியாது. ஸோ அது ரொம்ப மென்ஷன். கவர் பிளாக் யூஸ் பண்ணணும் கண்டிப்பான முறையில். ஃபார்ட்டி எம்எம் திக்னஸில் கவர் பிளாக் யூஸ் பண்ணணும். எலக்ட்ரிக்கல் பைப்ஸ்னால் கண்டிப்பாக நம்ம முறையில் அன்குவாலிட்டியாக வாங்கிடக்கூடாது. ஸோ இதே பைப்லேயே ரெண்டு குவாலிட்டி இருக்குது எலக்ட்ரிக்கல் பைப்லேயே. ஸோ த்ரீ குவாலிட்டி சொல்லலாம், லைட்டு, மீடியம், ஹெவி. கண்டிப்பான முறையில் காங்கிரீட்டுக்கு ஹெவி தான் யூஸ் பண்ணணும். கன்சீல்டு வாலுக்குள்ளே வைக்கிறது வேணால் நீங்கள் லைட் ஆர் மீடியம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பெரிய லெவலில் டிஃப்ரென்ஸ் இருக்காது. குவாலிட்டி பைப்லாம் ஒரு இன்ச் பைப்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் வரும். ஸோ மீடியம் பைப்புக்கும் அதுக்கும் ஒரு டென் ருபீஸ் தான் வித்தியாசம் இருக்கும். ஒட்டு மொத்தத்தில் ஒரு மிஞ்சி போனால் ஒரு தௌசண்ட் ருபீஸ் தான் காஸ்ட் எஃபெக்ட் ஆகும். நிறைய பில்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, லைட் வெயிட் பைப் வச்சிட்றாங்க. என்ன ஆகும்னா காங்கிரீட் பைப் வந்து மிஷின் ஏறும்போது அமைங்கிரும், வயரிங் இழுக்கும் போது உள்ளே போகாது. ஸோ பெரிய சிரமமாக இருக்கும்.
எலக்ட்ரிக்கல் பைப் வைக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ பிராண்டட்ஸ் எதனாலும் யூஸ் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட கிடைக்கக்கூடிய லோக்கலில் உள்ளதும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது குரு பெண்டு ஃபேன் பாக்ஸு குவாலிட்டியாக இருக்கும். எந்த ப்ரெஷர் கொடுத்தாலும் உடையாது, ஒரு பாயிண்ட்ஸ் கூட அமுங்காது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி குவாலிட்டியான பைப் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய ரூஃப் சென்ட்ரிங் சேஃபாக இருக்கும். கண்டிப்பாக ரூஃப் கான்கிரீட் போடும்போது ஒரு எலக்ட்ரிஷியன்ஸ் கண்டிப்பான முறையில் மார்னிங் நிற்கணும். மார்னிங் டு ஈவினிங் வரைக்கும் நிற்கணும். ஏன்னா உடஞ்சிச்சுன்னா, ஏதாவது டேமேஜ் இன்கேஸ் ஆச்சுன்னா சேஃப்டி பர்பஸ்க்காக கண்டிப்பான முறையில் எலக்ட்ரிஷியன் நிற்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல் ரூஃப் கான்கிரீட் போடும்போது எலக்ட்ரிக்கல் பைப்பில் கன்சிடர் பண்ண வேண்டிய விஷயங்கள். எதுவும் டவுட்னா நம்மளுடைய நம்பர்ஸை கான்டாக்ட் பண்ணால் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களோட டவுட்ஸை கண்டிப்பாக நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமாக எதுனாலும் நம்ம கண்டிப்பாக தீர்த்து வைப்போம். Thank you.